இந்த இனிய மாலையில் வேளையிலே இங்கே குழுமி இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மாதம் நவம்பர் 20ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை இந்திய திரைப்பட திருவிழா கோவாவிலே நடைபெற்றது. அதிலே பங்கு பெற்று பார்த்த 30 படங்கள் இடது மூலையிலும், அதன் பிறகு இந்த மாதம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆஃப் கேரளாவில் பார்த்த மற்றொரு 30 படங்கள் வலது மூலையிலும் சுழண்டு கொண்டிருக்க, உங்களை எல்லாம் சிறிது நேரம் சித்திரவதை செய்வதற்காக நான் இங்கு வந்திருக்கிறேன். சரி, இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். இது என்னது உலக சினிமா? அதான் சினிமான்னு ஒன்று இருக்குதே, அதென்ன ஆர்ட் சினிமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த வர்த்தக சினிமாவுக்கு தெளிவான ஒரு வரையறை இருக்குது. இந்த நேரத்தில் ஃபைட்டு வரணும், இந்த நேரத்தில் பாட்டு வரணும், இவ்வளோ நேரம் காதல் செய்யணும், இவ்வளோ நேரம் அவங்க அம்மாட்ட பேசணும், இவ்வளோ நேரம் இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சு கடைசியில் கைத்தட்டை வாங்கிட்டு கேஜிஎஃப் அது இதுன்னு ஒரு 1000 கோடியை சம்பாரிச்சிட்டு போனால் அது பேர் வர்த்தக சினிமா. இந்த உலக சினிமா அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஒரு மாஸ்டர் ஃபிலிம் மேக்கர் இருக்கார். அவர் பேர் ரித்விக் கட்டாக் அப்படின்னு சொல்லுவோம். அவர் எப்படிப்பட்ட ஆள்னா, இந்தியன் ஆர்ட் அண்ட் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டோடைய சீனியர் ப்ரொஃபஸர். ஆனால் பார்க்குறதுக்கு யார் மாதிரி இருப்பாப்லன்னா, இந்த தெருவோரமாக உட்காந்துருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரன் மாதிரி உட்காந்துருப்பாப்புல, தாடி வச்சுட்டு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், என்னுடைய மொழியை, என்னுடைய கலையை, என்னுடைய இசையை, என்னுடைய உணவை, என் மண்ணுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் சக மனிதர்களிடம் கடத்துவதற்கு அல்லது வேறு நாடுகளுக்கு கடத்துவதற்கு முதலிலே சிறுகதை எழுதி பார்த்தேன். அது கொஞ்சமாக போய் சேர்ந்துச்சு. அதற்கு பிறகு நாவல் எழுதி பார்த்தேன், அதுவும் கொஞ்சமாக போடுச்சு. இப்போ என்ன செஞ்சால் சரியாக இருக்க முடியும் அப்படிங்கும்போது நான் திரைப்படத்தை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது ஒரு திரைப்படத்திற்கான அளவீடு என்பது நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய பிரச்சனையினை வேறு ஒரு இடத்திற்கு கொண்டு செல்வதாக சரியான ஊடகமாக இருக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ நீங்கள் முக்கியமாக இங்கே மாணவர்கள் இருக்கிறீங்க. நீங்கள் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நான் வாழ முடியாது. நீங்கள் ஒரு வீட்டிலேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. இதே மாதிரி ஒரு ஃபிஷர்மேன் இருப்பார், அவருக்கு ஒரு சிக்கல் இருக்குது. நம்ம ஒரு வாழ்க்கை தான் வாழ முடியும். ஆனால் இந்த காட்சி ஊடகத்தின் மூலமாக நாம் பல்வேறு விதமான வாழ்வியலை, கஷ்டத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்போ செம்மீன்னு ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தில் நீங்கள் ஒரு ஃபிஷர்மேனோட ப்ராப்ளத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ இந்த மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்களை நாம் இங்கே சொல்ல முடியும். அப்போது தின் எல்லோ லைன் அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் என்னென்னா, மெக்சிகோவுடைய ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைப்பகுதிக்கு சாலை போடக்கூடிய ஒரு மனிதனுடைய கஷ்டத்தினை அது நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
அதே போல் ட்ரெயின் டிரைவர்ஸ் டைரி அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்கிறது. அந்த திரைப்படம் ஒரு ரயில் என்ஜின் ஓட்டுபவருடைய வாழ்வியலை, அவர் செய்யக்கூடிய விஷயங்களை மற்றவர்களுக்கு வெகு சிறப்பாக கடத்துவதற்கு அந்த திரைப்படங்கள் பயன்படுகிறது. இந்த மாதிரியான திரைப்படம் என்பது இன்று உலக அளவிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு செய்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த அடலாஃப் ஹிட்லர் வந்து மிகப்பெரிய சிக்கல்களை உலகுக்கு உருவாக்கி கொண்டிருந்த போதே சார்லி சாப்ளின் என்ன பண்ணார்னா, அவரை போலவே சின்ன ஒரு மீசை வச்சுட்டு அவர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினார். ஆனால் அதனை ஒருபொழுதும் ஹிட்லர் வந்து எதிர்த்து பேச முடியவில்லை. ஏனென்றால் அதை அவர் அவ்வளவு அழகான ஒரு ஆர்ட் ஃபார்மில் அதை நம்ம பேசினார். இப்போ எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முக்கியமான விஷயம் என்பது உலக சினிமாவில் பயண இலக்கியங்கள். இப்போ உலக சினிமாவில் பயண இலக்கியங்கள் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னா, அலெக்சாண்ட்ரோ பாரிகோ அப்படின்னு ஒரு முக்கியமான எழுத்தாளர் இருக்கார். அவர் சில்க் அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்கிறாரு. அது தமிழில் பட்டு என்ற நாவலாக சுகுமாரன் மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த நாவலின் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆண்ட்ரோ அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தினுடைய நாயகன் ஒரு சாகசக்காரன், அங்குமெங்கும் சுற்றி திருபவன், பொறுப்பற்றவன், முறையான வேலை இல்லாதவன். ஆனால் அவனுக்கு மன்ரோ செலின் அப்படிங்கிற ஒரு ஆசிரியை மீது காதல் ஏற்படும். அதன் பிறகு அவனுக்கு என்ன நடக்கும் என்றால், இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்துவிடும். இப்பொழுது அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலை என்னவென்றால், ஜப்பானுக்கு சென்று முதல் முறையாக ஸ்பெயினுக்கு பட்டுப்பூச்சியினுடைய முட்டைகளை எடுத்து வர வேண்டும். அதாவது அப்பொழுதுதான் முதல் முறையாக ஸ்பெயினுக்கு பட்டு வருது, அதை எடுத்துகிட்டு வரக்கூடிய வேலை. அப்போது வந்து அவன் ஒரு ட்ராவல் பண்ணி போவான். முதல்ல எப்படி போவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாலண்டினுடைய துளிப்பு மலர்கள் பூத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி வழியாக வண்டியிலே போவான். மீண்டும் அங்கிருந்து கடந்து ஆல்ப்ஸ் மலை, சுவிட்சர்லாந்து வழியாக ஆல்ப்ஸ் மலைக்கு போவான். பின்பு அங்கிருந்து ஈஜிப்ட் வருவான். பின்பு அவன் இந்திய பகுதிக்கு வருவான். அப்படிருந்து சீனாவுக்கு போவான். இந்த ஒவ்வொரு நிலப்பரப்பையும் அந்த திரைப்படத்திலே வெகு அழகாக அந்த இயக்குனர் காட்டியிருப்பார். ஒரு கலை என்பது என்ன செய்ய முடியும் என்றால், நமக்கு ஒரு லேண்ட்ஸ்கேப், இப்போ நண்பர் பேசியது போல அந்த நிலப்பரப்பை வெகு சிறப்பாக அவர் காமிச்சிருப்பாங்க. அதன் பிறகு அவன் ஜப்பான் போயிடுவான். ஜப்பானினுடைய பனி நிறைந்த பகுதிக்குள்ளே உள்ளே போய் ஒரு குறிப்பிட்ட கல்ட் பீப்புள்கிட்ட அந்த பட்டுப்பூச்சியினுடைய முட்டையை வாங்கிடுவான். அப்போ என்ன நடக்கும்னா, அவனை வந்து அன்னைக்கு ஒரு வெந்நீர் ஊற்றுக்கு கூட்டு போவாங்க. அங்கே ஒரு பெண்மணி இருப்பாள்.
அவளை பார்த்து இவனுக்கு அவள் மீது காதல் வந்துவிடும். ஏன் ஏற்கனவே திருமணமானவன், அவள் மீது அவனுக்கு காதல் வந்துவிடும். அவளுடைய நினைவுகளினால் அவன் அலைக்கழிக்கப்படுவான். அப்பொழுது அவள் சொல்லுவா, இல்லை இல்லை, நாங்கள் ஒரு நாடோடி கும்பல், நீ என்னை பின்தொடர முடியாது, நீ வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லுவாள். இருந்தாலும் உன்னை மறக்க முடியலை அப்படின்லாம் சொல்லுவான் அவன். உடனே என்ன பண்ணுவான் அப்படின்னா, நான் உனக்கு கடிதம் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கிட்ட ஒரு அட்ரஸை கொடுத்துருவான். இவன் வீட்டுக்கு திரும்பி வந்து விடுவான். அவர் நினைவாகவே இருப்பான். அது அவங்க மனைவிக்கு மன்ரோ செலினுக்கு நன்றாக தெரியும். மிக மன உளைச்சலுக்கு உள்ளாகிடுவான். அப்பொழுது ஒரு நாள் திடீரென்று ஒரு கடிதம் வர துவங்கும். யாரிடம் என்றால் அந்த பட்டுப்பூச்சி கும்பல் இருந்த அந்த பெண்மணியிடமிருந்து ஒரு கடிதம் வர துவங்கும். அந்த கடிதம் வர வர இவன் உடல்நிலை தேறி விடுவான். அந்த கடிதத்தை படிக்க ஒரு ஜப்பான் மொழி தெரிந்த ஒரு பெண்மணி வருவார். அந்த உடல் நல்லாயிரும். இப்போ இந்த நிலையிலே தன்னுடைய மனைவி உடல்நலம் குன்றி போய்விடுவாள். குன்றி போய் ஒரு நாள் இறந்து போய்விடுவாள். அவள் இறந்த பிறகு அந்த கடிதம் வருவது திடீரென நின்றுவிடும். ஏன் நின்று போச்சு அப்படின்ட்டு அவன் ரொம்ப அலைக்கழிக்கப்படும் போது அந்த ஜப்பான் மொழி தெரிந்த பெண்ணிடம் போய் விசாரிப்பான். அந்த கடிதத்தை எழுதியதே இவனுடைய மனைவியாகத்தான் இருப்பாள். ஏனென்றால் தன்னுடைய கணவன் கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவன் மனம் வெதும்பி கூடக்கூடாது என்பதற்காக அவன் தவறாக நினைத்தாலும் கூட அவனுடைய காதலிக்காக இவள் கடிதம் எழுதி கொண்டிருப்பாள். இவன் குற்ற உணர்ச்சியில் புழுங்கி அவருடைய கல்லறையில் இருப்பான். ஒரு கதை இந்த லேண்ட்ஸ்கேப்லையும் சரி, அதோட பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி, அது ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு இந்த படம் ஒரு பெரிய சூழலை இங்கு உருவாக்கி இருந்தது. இன்னும் ஒரே ஒரு கதையை நான் சொல்லிவிட்டு என்னுடைய நேரத்தை நான் முடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு திரைப்படம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அது ஒரு உதாரணமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். வான்கோ என்கிற ஒரு கதையை மையமாய்த்து ஒரு திரைப்படம் இருந்தது. அந்த திரைப்படம் என்னவென்றால், ஒரு பள்ளி மாணவன் அவன் தன்னுடைய தொடக்க கல்வி 5ஆம் வகுப்பை முடித்துவிட்டு 6ஆம் வகுப்பு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்குக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமத்திலிருந்து பக்கத்து கிராமத்திற்கு 6ஆம் வகுப்பு படிப்பதற்காக வருவான். அவனுடைய பிரச்சனை என்னவென்றால், தினமும் அவன் சரியாக 15 நிமிடம் தாமதமாக பள்ளிக்கு வருவான். இதனால் ஆசிரியை மிக சங்கடப்படுவாள், அவனிடம் சண்டையிடுவாள். ஆனால் ஒரு பொழுதும் அவன் அதை மாற்றிக்கொள்ள மாட்டான். இது பெரிய கம்ப்ளைண்ட் ஆகி தலைமை ஆசிரியர் வரைக்கும் போகும். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது நாளைக்காச்சும் ஒழுங்காவா அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்போ ஒரு நாள் வகுப்பில் பண்பு பெயர் வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ டீச்சர் அழகாக பாடம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. பண்பு பெயர்னா என்னென்னா, செந்தாமரை, சிவப்பு நிறத்தை கொண்ட தாமரை செந்தாமரை, அது பண்பு பெயர். வெண்மல்லி, வெண்மை நிறம் கொண்ட மல்லி, அது பண்பு பெயர் அப்படின்னு நடந்துட்டு இருப்பான். இவன் லேட்டாக வருவான். சரி, எல்லாரும் பண்பு பெயருக்கு தெரிஞ்சிருச்சா, எல்லாரும் ஒரு ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னா அழகாக ரொம்ப பொண்ணு செந்தாமரைன்னு சொல்லுவோம், ஒரு பொண்ணு தங்கமலர்னு சொல்லுவோம், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே வரும்போது இவன் எந்திரிச்சு பனி படர்ந்த ஓக் மரம் அப்படிமா. என்னது பனி படர்ந்த ஓக் மரமா? உனக்கு தான் கிளாஸே நடத்துனதே நீ வரல, நீ வந்ததே லேட்டு, உனக்கு எப்படி தெரியும் இந்த பனி படர்ந்த ஓக் மரம்? இல்லை, பனி படர்ந்த ஓக் மரம் அப்படிமா. நீ வர வர உனக்கு ரொம்ப திமிரு அதிகமாக போயிடுச்சு, உன்னை கிளாஸை விட்டு நீக்க வேண்டியதான், நாளைக்கு உங்கள் அப்பா வர சொல்லு அப்படிம்பாங்க. அப்போ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவன் சொல்லுவான், நீங்கள் என்னை கிளாஸை விட்டு நீக்கிறதுக்கு முன்னாடி என்னோட நான் எங்கள் வீட்டிலேருந்து வர வரைக்கும் வாங்க அப்படின்னு சொல்லுவான். சரி, அந்த டீச்சர் ஒத்துக்குவாங்க. அவன் அந்த டீச்சரை தன்னுடைய கிராமத்திலிருந்து அழைத்து வருவான். ஒரு காட்டு பகுதியிலே அப்படி நடந்து வந்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது சொல்லுவான், மேடம் இங்கேயே நின்னுங்க, இந்த மரத்திற்கு இந்த நேரத்திற்கு ஒரு குயில் வரும், அது கூ என்று மிக அழகாக 3 முறை கூவும் அப்படிமா. அதே மாதிரி நிற்பாங்க, அந்த குயில் கூவும். அடுத்து கொஞ்சம் தூரம் நடத்தா, மேடம் இந்த மேட்டில் பாருங்கள், பட்டுப்பூக்கள், இது பட்டுப்பூச்சி நிறைய இருக்கும், நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவான். அங்கே போய் பார்த்தா பட்டுப்பூச்சி அப்படியே அங்கே இருக்கும். பின்பு அவன் சொல்லுவான், மேடம் இதுதான் ரொம்ப முக்கியமான தருணம், இப்போ வரிசையாக இந்த நேரத்துக்கு 6 மான் வரும் மேடம், நம்ம இங்கேருந்து அதை பார்க்கணும் அப்படின்னு. அந்த மேடம் நிற்பாங்க, வரிசையாக 6 மான் வரும், இதில் கடைசி மான் பாருங்கள், என்னை திரும்பி பார்த்துட்டு உடனே ஓடும் அப்படிமா. அதே மாதிரி அந்த மான் வரும், இவனை திரும்பி பார்த்துட்டு ஓடிடும். ஓடினோடனே இங்கே வாங்க மேடம் கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போய் ஒரு பழைய மலை முகட்டு மேலே ஏறி நின்று அப்படி தூரத்தில் காட்டுவான். அங்கே ஒரே பனி படர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஓக் மரம் நிற்கும். பார்த்தீங்களா மேடம், இது பண்பு பெயர் தானே, பனி படர்ந்த ஓக் மரம் தானே அப்படின்னு சொல்லுவான். இந்த டீச்சருக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். கடைசியாக ஒரு வேண்டுகோள் வைப்பான், டீச்சர் நீங்களும் மயிலுங்கிறீங்க, குயிலுங்கிறீங்க, மானுங்கிறீங்க, ஒரு நாள் கூட நீங்கள் கண்ணில் காட்டினதானே, நம்ம ஒரு நாள் கிளாஸ் அந்த காட்டில் வைக்கலாம் மேடம் அப்படிமா. இவ்வளோதான். இதை ஒரு திரைப்படமாக வில்லியம் ஹியூக்ஸ் எடுத்திருக்காரு. ஒரு கலை இதை தான் செய்ய முடியும். எனக்கு தெரிஞ்சு படிப்பு என்பது வந்து படித்து ஒரு பொசிஷனுக்கு போகிறது, ஒரு வேலை வாங்குவது மட்டும் கிடையாது. எல்லை இல்லாத அறிவை, கலையை, இசையை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அது உதவ வேண்டும். மிக முக்கியமான ஒரு விஷயம் இங்கு நடந்திருக்கிறது. அதாவது என்ன என்றால், சினிமா என்றாலே அது ஒரு பொழுதுபோக்கு, ஆடல் பாடல் கூத்து அப்படின்லாம் இல்லாமல் நம்முடைய அரசானது பள்ளிகளிலே இப்பொழுது ப்ரொஜெக்டர் கொடுத்து உலக திரைப்படங்களை, தரமான திரைப்படங்களை ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள். இது ஒரு மகத்துவமான விஷயம். ஏனென்றால் மஜீதினுடைய மிக மகத்துவமான ஒரு விஷயம். நான் மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் childrens of heaven, colour of paradise, way home என்ற மாணவர்கள் பார்க்க வேண்டிய அருமையான ஆயிரக்கணக்கான திரைப்படங்கள் இருக்கிறது. நாம் எல்லோருடைய வாழ்வையும் நாம் வாழ வேண்டும். கலையினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால் மொழி, இனம், மதம், நிற பாகுபாடற்ற அனைவரும் ஒன்றாக கலந்து வாழக்கூடிய ஒரு உலகை உருவாக்க திரைப்படம் நிச்சயமாக ஒரு சாதனமாக இருக்கும். நீங்கள் அதை அந்த இடத்திற்கு எடுத்து செல்வீர்கள் என்று நம்பி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.